வணக்கம் ஆசிரியர்களே, நீங்கள் tet paper 1, paper 2 மற்றும் நியமன தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் 11th standard தாவரவியல் முதல் பாடத்தில் உள்ள பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்கலாம்.
முதல் பாடம் உயிரி உலகம்.
கொஷின்ஸ் பெரும்பாலும் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸ் இன்ஃபர்மேஷன்லேருந்து கேட்குறாங்க. அப்புறம் ஒரு சில பிக்சர்ஸுக்கு கீழே சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது, அதுலேருந்தும் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு இமேஜுக்கு கீழே சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம்.
இந்த படத்தில் உயிரினங்களின் பாலிலா இனப்பெருக்க முறை கொடுத்துருக்காங்க. பென்சிலியத்தோட பாலிலா இனப்பெருக்க முறை வந்து கொனீடியங்கள் தோன்றுதல். அதே மாதிரி ஈஸ்டோட பாலிலா இனப்பெருக்கம் வந்து மொட்டு விடுதல். ஸ்பைரோகைரா வந்து துண்டாதல் முறையில் பாலிலா இனப்பெருக்கத்தை செய்யுது. பிளேனேரியா மீளுருவாக்கம் முறையில் பாலிலா இனப்பெருக்கத்தை செய்யுது. கொனீடியங்கள் தோன்றுதல் பென்சிலியம், மொட்டு விடுதல் ஈஸ்ட், துண்டாதல் ஸ்பைரோகைரா, மீளுருவாக்கம் பிளானேரியா. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து மேட்ச் பண்ண சொல்லி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வளர்சிதை மாற்றத்துக்கான வேறுபாடு கொடுத்துருக்காங்க. வளர் மாற்றம், சிதைவு மாற்றம், இதற்கான வேறுபாடு பார்க்கலாம். வளர் மாற்றத்தில் புரோட்டோபிளாச கட்டமைப்பு வினைகள் நடக்குது. இதுக்கு சிதைவு மாற்றத்தில் சிதைவூட்டும் வினைகள் நடக்குது. நெக்ஸ்ட் பாயிண்ட், சிறு சிறு மூலக்கூறுகள் இணைந்து பெரிய மூலக்கூறு உண்டாக்கப்படுகிறது வளர் மாற்றத்தில். சிதைவு மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய மூலக்கூறு சிறு சிறு மூலக்கூறுகளாக உடைக்கப்படுகிறது. வளர் மாற்றத்தில் வேதியாற்றல் உருவாக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. சிதைவு மாற்றத்தில் சேமிக்கப்பட்ட வேதியாற்றல் வெளியிடப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. வளர் மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டா அமினோ அமிலங்கள் சேர்ந்து புரதம் உற்பத்தியாதல் கொடுத்துருக்காங்க. இங்கே சிதைவு மாற்றத்தில் குளுக்கோஸ் மூலக்கூறு நீராகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் சிதைவுறுது. இதான் வளர் மாற்றத்துக்கும் சிதைவு மாற்றத்திற்குள்ள வேறுபாடு. நெக்ஸ்ட் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் WM Stanley அப்படிங்கிற அமெரிக்க விஞ்ஞானி பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் 1935ஆம் ஆண்டில் நோயுற்ற புகையிலை சாற்றிலிருந்து வைரஸ்களை படிகப்படுத்தினார். இவர் 1946ஆம் ஆண்டு வேதியியல் பிரிவிற்கான நோபல் பரிசை டாக்டர் JH நார்த்ராப்புடன் சேர்ந்து பெற்றார்.
நோயுற்ற புகையிலை சாற்றிலிருந்து வைரஸ்களை படிகப்படுத்தினவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா WM Stanley. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1935. 1935 அப்படின்னு படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இவர் வந்து 1946ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றுள்ளார்.
அடுத்து பார்க்க போகிற Box Information வந்து ரொம்ப முக்கியமானது. டேவிட் பால்டிமோர் அப்படிங்கிறவர் வைரஸ்களை 7 வகுப்புகளாக பிரிச்சிருப்பார். அந்த 7 வகுப்புகளும் அதற்கான எடுத்துக்காட்டும் தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கலாம். வகுப்பு 1, dsDNA கொண்ட வைரஸ்கள். இதற்கு எடுத்துக்காட்டு அடினோ வைரஸ். அடினோ வைரஸ் வந்து dsDNA கொண்ட வைரஸ்கள். வகுப்பு 2, வெளிப்பாடடையும் ssDNA கொண்ட வைரஸ்கள். இதற்கு எடுத்துக்காட்டு பார்வோ வைரஸ்கள். வகுப்பு 3, dsRNA கொண்ட வைரஸ்கள். இதற்கு எடுத்துக்காட்டு ரியோ வைரஸ்கள். வகுப்பு 4, வெளிப்பாடடையும் ssRNA கொண்ட வைரஸ்கள். இதற்கு எடுத்துக்காட்டு டோகா வைரஸ்கள். வகுப்பு 5, வெளிப்பாடு அடையாத ssRNA கொண்ட வைரஸ்கள். இதற்கு எடுத்துக்காட்டு ராப்டோ வைரஸ்கள். வகுப்பு 6, வெளிப்பாடடையும் ssRNA RT கொண்ட வைரஸ்கள் வாழ்க்கை சுழற்சியில் DNA உடன் பெருக்கம் அடைபவை. இதற்கு எடுத்துக்காட்டு ரெட்ரோ வைரஸ்கள். வகுப்பு 7, dsDNA RT கொண்ட வைரஸ்கள் வாழ்க்கை சுழற்சியில் RNA உடன் பெருக்கம் அடைபவை. ஹெப்பாட்னா வைரஸ் தான் இதற்கு எடுத்துக்காட்டு. இதிலிருந்து கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம்னா, வகுப்புகள் கொடுத்துட்டு அதற்கான எடுத்துக்காட்டையும் ஆப்ஷன்ஸில் கேட்கலாம். இல்லைன்னா எடுத்துக்காட்டை கொடுத்துட்டு அது எந்த வகுப்பை சேர்ந்தது அப்படின்னு கொஷின்ஸ் கேட்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரியோ வைரஸ் வந்து எந்த வகுப்பை சேர்ந்தது அப்படின்னு கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா dsRNA கொண்ட வைரஸ்கள் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணணும். இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஈஸியாக எப்படி படிக்கலாம்னா, எடுத்துக்காட்டை ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. அதாவது அடினோ வைரஸ் வந்து எந்த வகுப்பை சேர்ந்தது அப்படின்னு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்வோ வைரஸ் எந்த வகுப்பை சேர்ந்தது அப்படின்னு அந்த வைரஸுக்கு அதற்கான வகுப்பை நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் Box Information பார்க்கலாம். இந்த பாக்ஸில் மொத்தம் 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சாபர்மேன் மற்றும் மோரிஸ் ஆகியோர் 1963ஆம் ஆண்டில் நீலப்பசும் பாசிகளை தாக்கக்கூடிய வைரஸ்களை முதன் முதலாக கண்டறிந்து அவைகளை சைனோபேஜ்கள் என்று அழைத்தனர். சாபர்மேன், மோரிஸ் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர்கள் 1963ஆம் ஆண்டு நீலப்பசும் பாசிகளை தாக்கக்கூடிய வைரஸ்களை கண்டறிஞ்சு அதற்கு சைனோபேஜ்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா LPPI, லிங்க்ஃபயா, பிளாக்டோனிமா மற்றும் ஃபார்மீடியம். இந்த எடுத்துக்காட்டுகளை கொடுத்து இதெல்லாம் சைனோபேஜ்களா அப்படின்னும் கேட்கலாம். இல்லைன்னா நீலப்பசும் பாசிகளை தாக்கக்கூடிய வைரஸ்களை என்னன்னு சொல்கிறோம்னா சைனோபேஜ்கள்னு சொல்கிறோம். அதை கண்டறிஞ்சவங்க சாபர்மேன் மற்றும் மோரிஸ் அப்படிங்கிற கொஷின்ஸும் இதிலிருந்து கேட்கலாம். அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். இதே போன்று 1962இல் ஹோலிங்ஸ் என்பவர் வளர்ப்பு காளான்களில் நுனியடி இறப்பு நோய் டைபேக் டிசீஸ் உண்டாக்கக்கூடிய வைரஸ்களை முதன் முதலில் கண்டறிந்தனர். காளான்களில் நுனியடி இறப்பு அப்படிங்கிற ஒரு நோய் ஏற்படுது. இதை கண்டறிஞ்சவர் யாருன்னா ஹோலிங்ஸ் அப்படிங்கிறவர். இவர் எந்த ஆண்டு இதை கண்டறிஞ்சிருக்காரு அப்படின்னா 1962. நம்ம படிக்கும் போதே ஒரு பாயிண்டில் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி அதை படிச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஆன்சர்ஸ் கரெக்டாக பண்ண முடியும். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து காளான்களில் எந்த மாதிரி நோய் ஏற்படுதுன்னு கேட்கலாம், இல்லை காளான்களில் நுனியடி இறப்பு நோயை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்கலாம், அதை எந்த ஆண்டு கண்டறிந்தவர்னு கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் நம்ம ஒரு பாயிண்ட்ஸ் படிக்கும்போது அதில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும். இந்த பாக்ஸ்லேயே தேர்ட் பாயிண்ட் பாருங்க. பூஞ்சைகளை தாக்கக்கூடிய வைரஸ்கள் மைக்கோ வைரஸ்கள் அல்லது மைக்கோ பேட்ச்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பூஞ்சைகளை தாக்கக்கூடிய வைரஸ்களை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா மைக்கோ வைரஸ்கள் அல்லது மைக்கோ பேட்ச்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் பாக்ஸ் போகலாம். இது ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. இதில் வைரஸ்கள்னால தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் கொடுத்துருக்காங்க. இதை கண்டிப்பாக நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. வைரஸ்களினால் தாவரங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள்னு பார்த்தீங்கன்னா புகையிலை தேமல் நோய், காலிஃப்ளவர் தேமல் நோய், கரும்பு தேமல் நோய், உருளைக்கிழங்கின் இலை சுருள் நோய், வாழையின் உச்சிக்கொத்து நோய், பப்பாளியின் இலை சுருள் நோய், வெண்டையின் நரம்பு வெளிறுதல் நோய், நெல்லியின் துங்க்ரோ நோய், வெள்ளரியின் தேமல் நோய், தக்காளியின் தேமல் நோய். இதில் புகையிலை, காலிஃப்ளவர், கரும்பு, வெள்ளரி, தக்காளி இதுக்கெல்லாம் தேமல் நோய் ஏற்படுது வைரஸ்னால. உருளைக்கிழங்குக்கும் பப்பாளிக்கும் பார்த்தீங்கன்னா இலை சுருள் நோய், உருளைக்கிழங்கின் இலை சுருள் நோய், பப்பாளியின் இலை சுருள் நோய். அடுத்து இதில் வாழை பார்த்தீங்கன்னா வாழை உச்சி கொத்து நோய் அப்படிங்கிற நோய் ஏற்படுது. அடுத்து வெண்டையின் நரம்பு வெளியிடுதல் நோய், வெண்டைக்காயில நரம்பு வெளியில தெரியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெல்லியின் துங்க்ரோ நோய், நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படிங்க, அப்போ தான் மெமரியில் இருக்கும், அப்போ தான் நம்ம ஆன்சர்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். அடுத்து நாம் வைரஸ்னால விலங்குகளுக்கு எந்த மாதிரி நோய்கள் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். கால்நடைகளில் கோமாரி நோய், வெறிநாய்க்கடி, குதிரைகளின் மூளை தண்டுவட அலர்ஜி நோய். கால்நடைகளில் கோமாரி நோய் ஏற்படுது. நாய்களினால வெறிநாய்க்கடி, நம்ம ரேபிஸ் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். குதிரைகளுக்கு பார்த்தீங்கன்னா மூளை தண்டுவட அலர்ஜி நோய் அப்படின்னு ஏற்படுது. அடுத்து மனிதனுக்கு ஏற்படும் நோய்கள் பார்க்கலாம். இது நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சது தான். சளி, ஹெப்படைட்டிஸ் பி, புற்றுநோய், சார்ஸ் அதி தீவிர சுவாச குறைபாடு, அதை தான் நம்ம சார்ஸ்ன்னு சொல்கிறோம். எய்ட்ஸ் பெறப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறை நோய்.
வெறிநாய்க்கடி, இதுலேயும் வெறிநாய்க்கடி கொடுத்துருக்காங்க. பொண்ணுக்கு வீங்கி, இளம்பிள்ளை வாதம், சிக்குன்குனியா, பெரியம்மை, சின்னம்மை, தட்டம்மை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸ்களினால் மனிதருக்கு ஏற்படக்கூடிய நோய்கள். இந்த அட்டவணையை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா தாவர நோய்கள் தான். எதுக்கு தேமல் நோய், எந்த தாவரத்துக்கு இலை சுருள் நோய், எந்த தாவரத்துக்கு தூங்குறோ நோய் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம படிச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஆன்சர்ஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் Box Information பார்க்கலாமா? துலிப் மலர்களின் இதழ்களில் காணக்கூடிய நீண்ட வரிகள் அனைத்தும் துலிப் மலர் விரியும் வைரஸ்களால் உண்டாகிறது. இவை பாட்விரிடே குழுமத்தை சார்ந்தவை. துலிப் மலர்களில் வரிகள் உண்டாகிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விரியும் வைரஸ்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த குழுமத்தை சேர்ந்ததுன்னா பாட்விரிடே குழுமத்தை சேர்ந்தது. அடுத்த பாயிண்ட் பாருங்க. பேக்லோ விரிடே குழுமத்தை சார்ந்த வைரஸ்கள் வணிக ரீதியாக பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. சைட்டோபிளாச பாலிஹெட்ரோசிஸ் கிரானுலோ வைரஸ்கள், என்டமோபாக்ஸ் வைரஸ்கள் போன்றவை திறன்மிக்க பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்கலான்னா, வணிக ரீதியாக பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தக்கூடிய வைரஸ் வந்து எது, இல்லைன்னா திறன்மிக்க பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தக்கூடிய வைரஸ் எது அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் துலிப் மலர்லேருந்தும் கொஷின்ஸ் கேட்கலாம். இது எந்த குழுமத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்கலாம்.
இந்த பாடத்தில் இருக்க மீதி இருக்க பாக்ஸ் இன்ஃபர்மேஷனை நாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.